Meaning of கிருபை. கிருபைனா தகுதியே இல்லாதவர்களுக்கு தேவன் பாராட்டுகிற இரக்கம், பரலோகத்திலிருந்து கடவுள் கிட்ட இருந்து வருகிற உதவி.
ஆமென்.
மெர்சி. இரக்கம்ன்றது வேற, கிருபை. இரக்கம்னா ஆஹ், உதாரணத்துக்கு சில வருஷத்துக்கு முன்னாடி பிராட்வே பஸ், பிராட்வே சிக்னல் எப்போ எதிரில் இருக்கிறவங்களுக்கு ரெட்டு விழுந்து நம்மளுக்கு என்ன வந்துடும்? பச்சை விழுந்துரும்ல. அந்த மாதிரி நான் பார்த்துட்டே இருந்தேன். ப- எதிரில் இருக்கிறவங்களுக்கு ரெட்டு விழுந்துருச்சு. சரி, ரெட்டு விழுந்துருச்சு, நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு பச்சை விழுந்துரும் சொல்லிட்டு நான் பைக் எடுத்துட்டு வந்துட்டேன். வந்த உடனே போலீஸ் பிடிச்சிட்டாரு. பார்த்து மாறவே இல்லை, ரெட்டு கிரீன் மாறவே இல்லை. வாங்க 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 அப்படின்னு ஓரமா தள்ளிட்டு போனார். நான் சொன்னேன், இல்லை சார், பெட்ரோல் போட போறேன், ஆ, எல்லாம் கொஞ்சம் அப்படி பார்த்து பண்ணுங்க சார் அப்படின்னும் போது நான் சொன்னார், அங்க ரெட்டு அங்கதான் மாறி இருக்குது, இங்க மாறவே இல்லை, உங்களை யார் இவ்வளவு சீக்கிரம் வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மொக்கெல்லாம் போட்டு, நான் ஏதோ பெருசா கறந்துருவாருன்னு நினைச்சேன். ரொம்ப நேரம் மொக்கெல்லாம் போட்டு போ, மறுபடியும் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ போயிடுங்க அப்படின்னு சொல்றாருல, எந்த ஃபைனும் போடாம போயிடுங்கன்னு சொன்னா அது இரக்கம். பெட்ரோல் போட போறேன்னு சொன்னல, பெட்ரோலை சேர்த்து போட்டாருன்னா அது கிருபை. வித்தியாசம் புரியுதா? ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வெறும் இரக்கத்தை மட்டும் காமிக்கல, அதற்கும் மேலான பல மடங்கு அதிகமா இருக்கிற கிருபையை காமிச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை நம்ம வாழ்க்கையில இருந்துட்டா போதும், எந்த மந்திரங்களோ, எந்த பில்லி சூனியங்களோ, எந்த வன்கணி ஆவியோ, எந்த குறி சொல்ற ஆவியோ நம்முடைய கால் தூசியை கூட தொட முடியாது.
ஆமென்.
காரணம், கர்த்தாதி கர்த்தருடைய வல்லமை அந்த கிருபையில நமக்கு விலக செய்ய வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை மாத்திரம் இருந்துச்சுன்னா போதும், நாம எல்லா சுத்தாவிகளும் ஜெயிக்கிற வல்லமை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற அந்த கிருபை எப்போ வரும்?
ஆமென்.
யாக்கோபு நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாக்கோபு நாலு ஆறு.
அவர் அவர்
ஆ, படி. ஆ.
அவர் அதிகமான கிருபையை அளிக்கின்றாரே.
அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாரே, ஆதலால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு
ஆதலால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்,
எதிர்த்து நிற்கிறார்.
எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது.
தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கின்றார் என்று சொல்லியிருக்கின்றார்.
நல்லா சோஃபி கை தட்டு, நல்லா சூப்பரா வாசிக்கிறாங்க பாரு, நல்லா கை தட்டுங்க, சூப்பர், நல்ல ஸ்கூல்ல படிக்கிறாங்க போல. ஆமே. நிறைய பேருக்கு வசனத்தை அனுப்பியும் படிக்க மாட்றாங்க.
என் ஸ்கூல் தான் நான் படிச்ச
ஆ? நீங்க படிச்ச ஸ்கூலா? உங்க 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 ஸ்டூடெண்டா உங்க கிட்ட படிக்கல இல்ல?
ஸ்கூல்
சரி, பாரு, நல்லா சூப்பரா படிக்கிறாங்க. குட்ல, பெரிய விஷயம். ரெண்டு ரெண்டு வார்த்தையா சில பேருக்குலாம் சொல்லி சொல்லி தொண்டை தண்ணி தான் வத்த போகுது. ரெண்டு ரெண்டு வார்த்தையா படிங்க. அப்ப பைபிள் சொல்லுது, ஆண்டவர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். உங்களை என்னையும் அழிக்கணும்னா பிசாசு நம்ம வாழ்க்கையில பெருமையை கொடுத்துருவான். பெருமை danger, more dangerous than any other sins. மற்ற எல்லா பாவத்தையும் விட பெருமை ரொம்ப ரொம்ப கொடூரமானது. மற்ற பாவங்கள் கொடுமை தான், ஆனா அதை விட ஒஸ்ட், அதை விட டேஞ்சர் இந்த பெருமை.
பிசாசு ஆண்டவர் பரலோகத்தை கீழே தந்ததுக்கு காரணம் எது? என்ன? அது ஏதாவது தப்பான வீடியோ பார்த்தாரா? தப்பான வீடியோ பார்த்தாருன்னு இல்ல, கெட்ட வார்த்தை பேசினாருன்னு இல்ல, விபச்சாரம் பண்ணாருன்னு இல்ல, கொலை பண்ணாருன்னு இல்ல, வேற என்ன குடிச்சிட்டு இருந்தாருன்னு இல்ல. பிசாசு தள்ளுனதுக்கு காரணம் பெருமை. இந்த பெருமை ரொம்ப டேஞ்சர். நிறைய பேர் பாத்துருக்கீங்களா? கிராமத்துல ஒரு ஒரு பாஸ்டர் கிட்ட கேக்குறாங்களா, வீட்டுல நிக்கிறது கூட பாய் இல்ல, அந்த கிழிஞ்சு போன பாயில நின்னுட்டு சொல்றாங்களா, ஏன் ஜாதியில பொண்ணு பார்க்கணும் என் பையனுக்கு. உனக்கு வீட்டுல பாயே இல்ல, ஆனா உனக்கு என்ன கேக்குற, ஏன் ஜாதியில பொண்ணு, ஏன் ஜாதியில பையன். ஏய், பழைய எங்க சர்ச்சில் ஒரு முறை ஒரு இங்கிலீஷ் சர்வீஸ் ஆள் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாரு. வாலண்டியர் பையன் என்ன பண்ணா, பிரதர் இங்க உட்கார கூடாம தள்ளி உட்காருங்க அப்படின்னு தான் சொன்னான். உடனே அவருக்கு வந்துச்சு பாருங்க டென்ஷன். சர்ச்சில் இருக்கிற ஆள், பல வருஷமா சபைக்கு வர ஆளு, சர்ச்சில் இருக்கிற ஊழியங்கள்லாம் பங்கு கொள்ற ஆளு. அவர் சொல்றாரு, என் ரேஞ்சுக்கு இங்கெல்லாம் வரவே கூடாது தமிழ் சர்வீஸ்க்கு, நான் வந்தேன் பாருங்க, ஆஹ் எங்களை இதெல்லாம் இதெல்லாம் சொல்லுவதாம்பா நீ கொஞ்சம் தள்ளி உட்காருங்கன்னு சொன்னதுக்கு. ஏன்னா ஒரு இங்கிலீஷ் சர்வீஸ் அவரே பெரிய ஆளா, நிறைய சபை சபைக்கு நான் காணிக்கை கொடுக்குறாள், பெருசா கொடுக்குறாளு. அதெல்லாம் என்ன பண்ணிடுது இதெல்லாம். இப்ப அவங்களுக்கு என்ன தெரியும்? குடிக்கிறது தப்புன்னு தெரியும் இல்ல, வேற என்ன சினிமா போறது தப்புன்னு தெரியும், விபச்சாரம் பண்றது தப்புன்னு தெரியும், இதெல்லாம் தப்புன்னு தெரியும். ஆனா பெருமை என்ன பண்ணிடுது, நம்மளுக்கு தெரியாம உள்ளே இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மற்ற காரியங்களோட ரொம்ப டேஞ்சர் இந்த பெருமை. நம்ம வாழ்க்கையில பெருமை மட்டும் இருந்துச்சுன்னா ஆண்டவரும் நம்மளை அடிப்பாரு, பிசாசும் அடிப்பாரு, ரெண்டு அடி விழும் நம்மளுக்கு. அப்ப இந்த பெருமை நம்ம வாழ்க்கையில தெரியாமயே இருக்கும். அது ரொம்ப முக்கியமா நீங்களும் நானும் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை தெரிந்து நம்ம வாழ்க்கையில இருந்து வெளில வரணும். ஆண்டவர் கிருபை யாரு கொடுக்குறா? தாழ்மை உள்ளவர்களுக்கும் அவர் கிருபை கொடுக்க. தாழ்மை ஆண்டவரையோ ஏசப்பாவோட ஒரு பெரிய தாழ்மை யாருக்கு இருக்கிறாள்ல? ஏசப்பா எல்லாம் பந்தியில வந்து உட்காரும் போது அவங்க காலெல்லாம் மத்தவங்களுடைய பார்வையெல்லாம் எங்க இருக்கும்? அவங்க கை நல்லா இருக்குதா, முகம் நல்லா ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் போட்டிருக்கிறாங்களான்னு பார்த்துருப்பாங்க. ஆனா ஏசப்பா அவங்க காலெல்லாம் அழுக்கா இருக்கிறத பார்த்து அவங்க வந்த போது ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்து அவங்க காலெல்லாம் அவர் கழுவினதை பாக்குறோம். எவ்வளவு பெரிய தாழ்மை. அவர் ராஜாதி ராஜா, கடவுள், அண்ட சராசரத்தை படைத்த தெய்வம். ஆனா அவருடைய காலெல்லாம் போய் கழுவி அவங்களெல்லாம் சுத்தப்படுத்தி அவர் சொல்றாரு, ஆண்டவரும் போதகரமாகி நானே செய்யறேன்னா இப்ப நீங்களும் நானும் எவ்வளவு தாழ்மையா இருக்கணும். அப்ப அவ்வளவு தாழ்மையா இருந்து அந்த கிருபைக்குள்ள அவர் இருந்தார். இன்னைக்கு என்னன்னா, நீ என்ன பெரிய ஆளு, நீ சொல்றது நானா கேக்குறது, உன் வயசு என்ன, என் வயசு என்ன, உன் இது ஒண்ணா எது ஒண்ணா. நீங்க பைபிளை வாசிச்சு பாத்தீங்கன்னா ஏசப்பா பெரிய ஆளா, மாதம்மாவோ சூசையப்பரும் பெரிய ஆளா? ஏசப்பா தான் பெரிய ஆள், கடவுள் அவர். இந்த மாதம்மாவையும் சூசையப்பையும் படைச்சவர் அவர் தான். அவர் போய் ஒரு நாளும் சொல்லவே இல்லை, நான் நீ என்ன எனக்கு சொல்றது, நான் சொல்றதை நீ செய், உனக்கு எப்படி ஜெபம் பண்ண தெரியுமா, நீ என்ன சர்ச்சை எப்படி நடத்தணும் தெரியுமா அப்படிலாம் சொல்லிட்டே இல்லை. பைபிள் லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வாசிச்சு பாத்தீங்கன்னா இந்த மாதம்மாவுக்கும் சூசையப்பாருக்கும் ஏசப்பா கீழ்ப்படிந்திருந்த காரணம் அவங்க இருந்த பொசிஷன் அப்படி. அதெல்லாம் தான் தாழ்மை கிடையாது. அப்போ நீங்களும் நானும் நம்மளை விட வயசு சின்னவங்க பெரிய பொசிஷன்ல இருப்பாங்க, அது பிரச்சனை இல்லை. அப்ப தாழ்மை நமக்கு இருக்கும்னா அவங்க சொல்றது நம்ம கீழ்ப்படிந்து நம்ம தாழ்மையோடு இருக்க கர்த்தர் நமக்கு அனுகிரகம் போனா. மார்க் ஒன்பது இருபத்தி நாலு வாசிச்சா, உடனே பிள்ளை தகப்பன் விசுவாசிக்கிற ஆண்டவரே என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தம் என்று சொன்னான். பெரிய ஒரு வாலிபனுடைய தகப்பன் ஏசப்பா வெறும் முப்பத்தி மூணு வயசு ஆகுது. ஒரு வயசு பையனுடைய தகப்பனா குறைஞ்ச ஒரு ஐம்பது ஐம்பது அறுபது வயசு இருக்குமா? ஒரு ஐம்பது வயசு வச்சுப்போம். தன்னை விட பன்னெண்டு வயசு கீழே, பன்னெண்டு வயசு சின்னவர் ஏசப்பா. அவருடைய காலில் அஞ்சாயிரம் பேருக்கு முன்னாடி காலில் விழுந்து போய் ஆண்டவர்கிட்ட கேட்ட போது அவன் பையனுக்கு சுகத்தை பெற்றுக்கொண்டான். அப்ப நீங்களும் நானும் நம்ம வாழ்க்கையில தாழ்மை இருக்கோம்னா, ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம்னா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பவுல் எப்படி இந்த பிசாசை ஜெயித்தார்? அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் பதினாறு பதினெட்டு வாசிக்க கேட்போம்.
நாங்கள் ஜெபம் பண்ணுகின்ற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகின்ற ஆவி கொண்டிருக்கின்றது.
நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் ஏவுகிற ஆவியை கொண்டிருந்த குறி சொல்லுகிறதுனால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே புறப்பட்டு போயிற்று. ஹல்லேலூயா. இந்த பிசாசுடைய தொந்தரவு தொந்தரவு இருக்கும்போது ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்றாரு, நான் ஏசப்பா கிட்ட மூணு முறை ஜெபம் பண்ணினேன். அப்போ பிசாசு ஜெயிக்கணும்னா நம்மளுக்குள்ள என்ன இருக்கணும்? ஜெப ஆவி இருக்கணும். ஜெபம். எத்தனை பேரு வெறும் இங்க மட்டும் வீட்டுல ஜெபம் பண்ணுங்க, கை தூக்குங்களை பார்ப்போம். இங்க பொய் சொல்லக்கூடாது, நான் ஜெபம் பண்றேன் டெய்லி. ஜெபம் பண்றீங்களா? ஜெபம்னா சாப்பாடு இருக்கும்போது ஆத்திர ஆத்திரமா சோத்திரம் சொல்றது, அதெல்லாம் ஜெபத்துல ஷிஃப்ட் டெலிட் பண்ணிடணும். அதெல்லாம் ஜெபம் கிடையாது. ஜெபம்னா அந்த கேலண்டரை பார்த்துட்டு அந்த வசனத்தை படிச்சுட்டு ஒரு ஜெபம் பண்றது, வெளில போகும்போது சிலுவையை பார்த்த உடனே பிதாசுதன் போட்டு போறது, இதெல்லாம் ஜெபத்துல ஒரு அஞ்சு நிமிஷமா தனியா போய் உட்கார்ந்து ஜெபம் பண்றீங்களா? அப்படிப்பட்ட கை தூக்குங்களை பார்ப்போம். நம்புறேன், கையே உயர மாட்டேன்.
எல்லாரும் நாலு மணி ஐயா, நாங்க காலையில போய் ஜெபம் பண்ணுவோம் ஐயா.
ஆ,
காலையில கோயில்ல போய் ஜெபம் பண்ணுவோம், மண்ணுல உட்காந்து.
Very good. ஆ, இப்ப ஜெபம் கோயில்ல போய் சரி எங்கேயோ போய் ஜெபம் பண்றீங்க, சோத்திரம்
வீட்லயே ஜெபம் பண்ணுவோம் ஐயா நாலு மணிக்கு. ஏன்னா மண்ணு இருக்குல்ல, அங்க மண்ணுல உட்காந்து இயேசுவே மலை மேல போயிட்டாங்க.
மழை இப்ப ஜெபம் ரொம்ப. பவுல் எப்படி ஜெயிச்சாரு? பவுல் பவுல் சொல்றாரு, போய் ஜெபம் பண்ண, ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ண. அப்ப நீங்களும் நானும் பிசாசு ஜெயிக்கணும்னா ஜெப ஜீவியம் ரொம்ப முக்கியம். இப்போ பதினாறாவது அதிகாரத்துல வாசிக்கும் போதும் பிசாசு ஒரு பொண்ணு மேல பிசாசு இருக்குது, பவுல் ஓட்டுறாரு. அது எப்போ ஓட்டுறாரு? ஜெபம் பண்ண போகும்போது. அப்ப அவர் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஜெப ஆவி இருந்துட்டே இருந்தது. ஏசப்பா ஜெபிக்கிறவராகவே இருந்தது. எப்போதும் ஒரு வாழ்க்கையில ஜெபம் இருந்துட்டே இருந்துச்சு. பைபிள்ல அவர் இரவு முழுவதும் ஜெபம் பண்ணினார், மலை மேல போய் ஜெபம் பண்ணினார். அவர் இப்படி எல்லாம் நம்ம பைபிள் என்ன பண்ணிட்டாரு, சிலுவையிலே ஜெபம் பண்ணாரு. அவர் வாழ்க்கையில ஜெபம் இருந்தது. ஜெபம்னா ஆண்டவர்கிட்ட பேசுறது. உங்க அப்பா கிட்ட எப்படி பேசுவீங்களோ, உங்க அண்ணன் கிட்ட எப்படி பேசுவீங்களோ, உங்க ஃப்ரெண்டு கிட்ட எப்படி பேசுவீங்களோ, ஜெபம்னா பாஸ்டர் மாதிரி எனக்கு தூய தமிழா ஜெபம் பண்ண தெரியல, நல்ல வேலை பண்ண தெரியல, நல்லது, அந்த ஜெபம் வேணாம், அது பரவாயில்ல. மத்தவங்கள மாதிரி இப்படி சில பேர்லாம் பாத்தீங்களா, மோகன் சிலாசஸ் மாதிரி ஆண்டவரே ஆண்டவர் கேட்கவே மாட்டார். இன்னொருத்தரை பார்த்து காப்பி அடிக்க, இன்னொருத்தரை மாதிரி மிமிக்ரி பண்றதுக்கு ஆண்டவர் என்ன பண்ண சொன்னா அது பரவாயில்ல, அவர் மோகன் சி லாசரஸ் பண்ணாது அவர் பண்ணிட்டு போட்டோம். ஆனா உங்களை என்னையும் ஆண்டவர் தனிப்பட்ட விதத்துல அவர்கிட்ட பேசணும் வச்சிருக்கிறார். இப்ப நீங்களும் நானும் அவரோட பேசுவோம்னா பிசாசை ஜெயிக்கிற வல்லமையை கர்த்தர் கொடுக்க வல்லமையோட கண்ணை மூடி ஜெபம் பண்ணு. எல்லா கண்ணுல மூடி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆண்டவரே. ஹalleluya. இயேசுவின் நாமத்தினால் உனக்கு அற்புதம் நடக்கும். எல்லாம் சேர்ந்து உற்சாகமா விசுவாசத்தோட பாருங்க, நல்லா கை தட்டி இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு தீர. கண்களை மூடி கை தட்டி பாடலாமா? இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி எனக்கு திறக்கும். இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு தீர. சூழ்நிலை உனக்காய் மாறும், சூழ்நிலை உனக்காய் மாறும். நீ சந்தித்த தோல்வி மாறாய். சொல்றவங்க கைதட்டி சொல்லுமா? சூழ்நிலை எனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்வி மாறாய். பிசாசின் கோட்டை, பிசாசின் கோட்டை உடையோ, நீ ஜெபித்தது வந்து சேரும். பிசாசின் கோட்டை உடையோ, நீ ஜெபித்தது வந்து சே. இயேசுவே, இயேசுவே நாமத்தினால் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவே நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு தீர். இயேசுவின் நாமத்தினால், இயேசுவே நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு திறக்கும். எல்லாம் கண்ணை மூடி ஹalleluya. ஆண்டவரே, எங்களுக்கு இருக்கிற வல்லமை, எங்களுக்கு இருக்கிற வெற்றி ஆண்டவர், எங்களுக்கு இருக்கிற விடுதலை எங்களுடைய ஆண்டவர் பக்தியினால இல்ல ஆண்டவரே, எங்களுடைய வேத அறிவினால இல்ல, நாங்கள் பண்ணின ஊழியத்தினால இல்ல, நாங்கள் பண்ண ஜெபத்தினால அல்ல, உம்முடைய தயவினால, உம்முடைய கிருபையினால, உம்முடைய இரக்கத்தினாலதான் ஆண்டவரே எங்களுக்கு விடுதலை.
ஆமென். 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 இயேசுப்பா.
ஆண்டவர், நாங்கள் ஆசீர்வாதமா இருப்பதற்கு காரணம் எங்களுடைய பக்தியுள்ள வாழ்க்கையில ஆண்டவரே உம்முடைய கிருபை தான் எங்களை தாங்கி நடத்துது ராஜா.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென்.
ஹalleluya, ஹalleluya. எல்லா வாயும் ஜெபம் பண்ண ஆண்டவர், எல்லா விடுதலை வரும். எல்லா வாயும் சத்தத்தை உயர்த்தி ஆண்டவர், குடும்பங்கள் நல்ல விடுதலை உண்டாகட்டும். எங்கள் பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற, கணவரை கட்டி வைத்திருக்கிற ஆண்டவர், எங்கள் ஏரியாவை கட்டி வைத்த எல்லா அந்தகார அசுத்த வல்லமை இயேசுவின்
ஸ்தோத்திரம். ஆமென்.
Amen.
நாமம் உடைக்கப்படுவதாக.
Yes, yes, Daddy. Yes, Daddy.
ஹalleluya. பெரிய மாற்றம் உண்டாவதாக ராஜா.
Amen.
ரட்சிக்கப்படாதபடி கண்களை குருடாக்கி வைத்திருக்கிற எல்லா பொல்லாத பிசாசை இயேசுவின் நாமத்தினால நாங்கள் சபிக்கிறோம், அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே. பெரிய விடுதலை குடும்பங்களை உண்டாகட்டும், எங்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எங்கள் தொழிலுக்கு விரோதமாய், வியாபாரங்களுக்கு விரோதமாய், வருமானங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே செயல்படுகிற பூ வியாபாரத்துக்கு விரோதமாய், பழ வியாபாரத்துக்கு விரோதமாய், காய்கறி வியாபாரத்துக்கு விரோதமாய் ஆண்டவர், மற்ற எல்லா வியாபாரங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே, ஆண்டவரே எல்லா ஆண்டவர் வியாபாரங்களுக்கு விரோதமாய், எங்களுக்கு ஆண்டவர் வருமானங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா அந்தகார அசுத்த வல்லமைகளை சபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென்.
ஒரு பெரிய விடுதலை உண்டாவதாக ஆண்டவர்.
ஆமென்.
வீடுகள்ல பணங்கள் தங்கி இருக்க, ஆசீர்வாதங்கள் தங்கி இருக்க, இழந்த ஆண்டவர் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. உம்முடைய இரக்கத்தின் காரியங்கள் ஒவ்வொரு தாங்கி நடத்தட்டும். பெரியவர் பெரிய காரியம் செய்யும், காத்துக்கொள்ளும். சகல துதி கன மகிமையாவையும் கர்த்தாதி கர்த்தருக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
யாரும் சேர்ந்து சொல்லி, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை, என் ஆத்துமாவே கர்த்தரை, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.